வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நாங்கள் இன்னைக்கு நொங்கு வெட்டி சாப்பிட போகிறோம். அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்களுடைய நபிலா, ஆபிதா, ரக்ஷா, ரிச்சிகா போன்ற நபர்களோடு இன்னைக்கு நம்ம நொங்கு வேட்டைக்கு கிளம்பியிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, நொங்கு மரம், இதுதான் பனை மரம். எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுவோ. மரத்தில் ஏற போன நபிலா வந்து மரத்தில் ஏறுறதுக்காக போனால் அவளை ஏற வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்முடைய பையனை ஏற்றி விட்டோம். அவன் மரம் ஏறுறதுல எக்ஸ்போர்ட். பாருங்க, அழகாக உள்ளே போயிட்டான். போய் நுங்கு மரத்தில் தான் பனை மரம், பனை மரத்தில் போய் நொங்கை வெட்டி கொலை கொலையா இன்னைக்கு தள்ள போகிறாப்புல. ஆவிதா குட்டி, நபிலா குட்டி, ரக்ஷா குட்டி எல்லாம் நொங்கை வெட்டி இன்னைக்கு சாப்பிட போகிறாங்க. நொ ரிச்சிகாவும் இன்னைக்கு வந்து நொங்கு வெட்டி சாப்பிட போகிறா. அவளோட பேரை விட்டுட்டோமா நபிலா வந்து கோவப்படுறா. எப்படி வந்து ரிச்சிகாவோட பேரை வந்து நீங்கள் விடலாம், அவள் பேரையும் சொல்லுங்க இந்த வீடியோவில் அப்படின்னு அவள் கோவப்பட்ட வாசி வந்து சொன்னோம். இங்கே பாருங்க, அவளை வந்து கரையான் புத்து போய் பாம்பு புத்துன்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காளுவோ. பாருங்க, நொங்கு வெட்டி தள்ளியாச்சு. கொலை கொலையாக நொங்கு விழுந்துச்சு. எடுத்து எடுத்து வெட்டி வெட்டி சாப்பிட்டாலும். பாருங்க, நபிலா குட்டி வந்து ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கா. அவள் தான் நபிலா குட்டி. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தப்பு மாசம்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப சேட்டை பிடிச்சவ, சேட்டை பண்ணுவா. அவளோட அக்கா தான் ஆபிதா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்முடைய கிராமம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. பார்ப்பதற்கே பசுமையாகவும், இதெல்லாம் விதைப்பதற்காக நிலமெல்லாம் உழுது கிடக்கு. இதில் தான் நெல்லை விதைக்க வேண்டும். நொங்கு வெட்டியாச்சு. நஃபிலாவெல்லாம் நொங்கெல்லாம் எடுத்துட்டு வந்து பொறுக்கி பொறுக்கி அங்கே இங்கும் சிதறி கிடந்த அனைத்து நொங்குகளையும் ஓரிடத்திற்கு கொண்டு வந்து குவித்து அதை சாக்கு எடுக்கிறதுக்காக ரச்சா ஓடுறா. போய் சாக்கு எடுத்துட்டு வந்து ஆ ரச்சா இங்கே நிற்கிறா. ஆ ரச்சிகா போய் சாக்கு எடுத்துகிட்டு வர்றா. அந்த சாக்கில் வந்து இப்போ நபிலா வந்து நொங்க பொறுக்கி பொறுக்கி எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வருவா. அவளுக்கு இருக்கிறதே சின்னோண்டு கை, ஒரு ஒரு நொங்கா தூக்கிட்டு போடுறா பாருங்க. தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கா அவன். ஆ ஆபிதா என்ன பண்ணுறான்னா, அந்த நொங்கை எடுத்துகிட்டு போய் முளைக்க போடுறா. அது எப்படி நொங்கு எப்படி முளைக்கும்? ஆ அவள் போய் முளைக்க வர்றாள். இங்கே பாருங்க, ரிச்சிகா வந்து நொங்க டேஸ்ட்டு பண்ணிட்டா எப்படி இருக்குன்ட்டு. அங்கேயே உடனே வெட்டி வாங்கி அதை உடனே அவ என்ன பண்ணிட்டா, சாப்பிட்டுட்டா. ரச்சா, ஆபிதா, நஃபிலா. நஃபிலாவுக்கு வெட்டி கொடுக்கல, அடுத்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நஃபிலாவோட பெரியப்பா அந்த நொங்கு வெட்டி கொடுக்குறாரு. நஃபிலா குட்டி வந்து பாருங்க, ஆபிதா வந்து ரவுண்ட் அடிக்கிறா. வயக்காட்டில் ஓடி ஓடி டான்ஸ் ஆடுறா. அவ வந்து சாக்கில் எல்லாரும் நொங்கு கட்டிட்டு ஒரே ஜாலி, ஒரே கொண்டாட்டம் அவளுக்கு. நொங்கு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் இங்கே நம்ம ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போய் மரம் ஏற தெரிஞ்சால் போதும்.